வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Thoothukudi maanavan. Ettayapuram சந்தையில் குட்டிகள் ஆடுகள் வாங்கி வெளியவும் கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க. விற்பனை பண்ணாமல் நிறைய ஆடுகளும் குட்டிகளும் வச்சுருக்காங்க. இதெல்லாம் வந்து கிடாய் வந்து இன்னும் விற்பனை ஆகலை. விற்பனை ஆகாமல் கையில் வச்சுக்கிற கிடா, காய் அடிக்காத கிடாய், நல்ல ஒரு தெளிவு. ஆனால் இது என்ன விலை சொல்லிட்டு இருக்கிறீங்க?
இல்லைண்ணே, இது வாங்கியாச்சுண்ணே. 19.
வாங்கியிருக்கிறீங்களா? ஆட்டுக்காகவும் எப்படிங்க?
நாங்கள் வந்து கோயிலுக்கு வாங்கிட்டு போகிறோம்.
கோயிலுக்காக கொண்டு போகிறீங்க. இது என்ன விலை சொன்னாங்க, நம்ம என்ன விலைக்கு வாங்கியிருக்கோம்? இல்லை, என்ன விலைன்னு மட்டும் சொல்லுங்கள் போதும்.
19,500.
19,500. அவங்க எவ்வளோ சொன்னாங்க, நம்ம எவ்வளோ குறைச்சோம்னு?
12 ரூபா. 22 ரூபா சொன்னாங்க.
22,000 ரூபா சொன்னதை ஒரு 3,000 ரூபா பக்கமாக கம்மி பண்ணியிருக்கீங்க. 3,000 ரூபா கம்மி பண்ணும்போது அது அது கொஞ்சம் நம்மளுக்கு லாபம் தான். நானே 3,000 ரூபா கம்மி பண்ணும்போது லாபம் தான். சரிங்க. இது பல்லு பார்த்தீங்களா? பல்லு எதுவும் செக் பண்ணீங்களா?
நாலு நாலு பல்லு, நாலு.
சரிங்க சரிங்க. கோவிலுக்கு ஏற்ற கடாய், நல்லா அழகு, சூப்பர். சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிங்க. சூப்பர். கன்னி ரகம் எல்லாம் வருங்க. ஒரு குட்டி, இது ரெண்டு சின்னது, சின்ன குட்டி பாருங்க. எல்லாம் கன்னி ரகம், தாயோட இருக்குது. தாயும் ரெண்டு ரெண்டு குட்டியுமா, தாயும் ரெண்டு ரெண்டு குட்டியுமா அப்படியே இருக்குது.
எப்படியா வேணாம் கேட்கணும், அப்படியா ஓடக்கூடாது.
தம்பி வணக்கம், நல்லா இருக்கீங்களா? வணக்கம்ண்ணே, நல்லா இருக்கும். ஆடு நல்ல பெருவெட்டு சைஸு, ஃபஸ்ட்டு கிளாஸு.
சந்தையில தரமான ஆடுனே.
இது என்னண்ணே ரொம்ப பெருசு,
ஆமா, சந்தையில தரமான ஆடு,
நல்ல பெருசு பாருங்க.
நல்ல பெரிய ஆடு, நல்ல ஆடு, நல்ல நரசனை.
அது எப்போ வேணா ஈனும் என்னண்ணே?
ஆமாம், போனால் ஒரு வாரம் ஆகும்.
என்ன பல்லு பின்ன
அது பல்லு சேர்ந்துருச்சு. இந்த இருக்கிற ஆட்டுக்காரன் அங்கே இருக்காரு.
சரியான பெருவெட்டு.
பாரியா, இந்த மாதிரி எந்த இடத்துலையும் வாய்ப்பாராடு பார்க்க முடியாது.
நல்ல ஆடு,
அடி பாரு,
இந்த மாதிரி ஆடே கிடையாது.
நல்ல வளப்பான ஆடு.
தமிழ்நாட்டுக்கு பூரா போட்டோம். அடி
ஆ,
என்ன விலைண்ணே சொல்கிறீங்க?
சந்தையிலே தரமான ஆடு இதுதான்
27 சொல்கிறோம். கேட்குறேன்.
ஆ, இன்னைக்கு இந்த ஆடு தான் பெஸ்ட்டு.
பெஸ்ட்டு.
ஃபஸ்ட்டு தானே.
ஆமாம், அதான் நான் தான் சொல்கிறேன், சந்தையிலே தரமான ஆடு இதுதான்
ஆமாம், இதான்
சந்தையிலே ஃபஸ்ட்டு.
சொல்கிறேன்.
கிடாய் வாங்கிடலாம். இதான் சொல்றதில்ல, இது ரேசு மாடு தானே. நல்ல ஆடு எனக்குமே ரேசு மாடு எனக்கு தான். கிடாய் வாங்கிடலாம், மாடு வாங்கிடலாம். அதான் சொல்லுவேன், கிடாய் வாங்கிடலாம், மாடு வாங்கிடலாம்.
கிடாய் வாங்கிடலாம், மாடு வாங்க முடியாதுங்க. அதாவது ரொம்ப ஒரு குவாலிட்டி, ஃபஸ்ட்டு கிளாஸ்னால் ஃபஸ்ட்டு கிளாஸ் தான். நிறையா சென்னை தான் அங்கே பாருங்க. சென்னையிலே நல்ல ஒரு இதாகவும் ஆயிடுச்சு. ஆடுமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு குவாலிட்டி, சூப்பர். மடுக்கட்டை பாருங்க எப்படி இருக்குன்னு. கேட்குறவங்க 1 இல்லை 2 இல்லை எல்லாரும் இதுதான் கேட்டுட்டு இருக்காங்க சந்தையில் வந்து.
வாங்கி வளர்த்தா ஒரு திருப்திகரமாக இருக்கும் அந்த மாதிரி ஆடு. பால் குடி குட்டி இருக்கா? வேல்முருகன் தம்பி காலை வணக்கம், நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கோம்னே, நீங்கள் நல்லா இருக்கீங்களா? சரவணன் அவர்களே. கன்னி ரகம், கால் கொஞ்சம் பெண்டா அந்த மாதிரி இருக்குது. இது கன்னி ரகம், குட்டி வந்து நாட்டுக்குட்டி.
9 கேட்டாச்சுல? கேட்டோம்ல 9க்கு, இதுக்கு மேல அவனுக்கு
இதெல்லாம் கன்னி. இது கொடியார் ரகம். அந்த அதெல்லாம் வந்து நல்ல புளியம்போர் சைஸு, நல்ல ஒரு பெஸ்ட்டு, நல்ல ஒரு தரமாக இருக்குது, நல்ல பெஸ்ட்டாக இருக்குது பாருங்கள்.
எடுங்க எடுங்க கருப்பம்
இதில் ஒரு தாயாடு, இது ஒரு தாயாடு, ரெண்டு குட்டியோட இருக்குது, சூப்பராக இருக்குது. ஒரு பொட்டை குட்டியும் ஒரு கிடா குட்டியும் இருக்குங்காப்புல. ஆடு வந்து சூப்பர் தெளிவாக இருக்குது. நச்சுன்னு. Hi brother, good morning. Murugan Tindivanam. அண்ணா வணக்கம். அந்த ஊரில் மழை எப்படி இருக்குது? குட்டி வந்து ரெண்டு கன்னி, ரெண்டு கன்னி வச்சுருக்காங்க. அங்கே ஒரு கன்னி.
எவ்வளோக்குண்ணா கேட்கலாம்ண்ணா?
இதில் மக்களோட வரத்தை பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ரொம்பவே இதாக இருக்குது. இதெல்லாம் கருப்பு, சுத்த கருப்பு.
வாங்க
என்ன விலை சொல்லிட்டு இருக்கிறீங்க அந்த கருப்பை?
அவரே வச்சு எடுக்க சொல்ல சொல்லுங்க.
ஆனால் அந்த கருப்பை என்ன விலை சொல்கிறீங்கன்னு மட்டும் சொல்லுங்கள்.
35 ரூபா விலை சொல்கிறேண்ணே.
காய் அடிச்சா காய் அடிக்காதா?
காய் அடிச்சதுண்ணே.
நல்ல சரியான சைஸாக இருக்கு. என்ன மதிப்புனா ஒரு இட மதிப்பு அப்படின்னா என்ன வரும்?
40 கிலோ வரும்.
உயிர் அடைக்க சொல்கிறீங்களா கறி அடைக்க சொல்கிறீங்களா?
உயிரடையா போட்டால் 80 கிலோ வரும்ண்ணே.
உயிரோட 80 கிலோ வரும். என்னண்ணே செம்ம லுக்கு, ஜெய்ஜாண்டிக்கு சரியான கடாய்.
உயிரடை 80 கிலோ வரும்.
என்ன ஒரு இதாக இருக்கு பாருங்க, சரியான பெருவெட்டுங்க, ஒரு மாதிரி பிக் சைஸு.
7500.
என்ன ஒரு சென்னையாடு இருக்குது. குட்டி ஆடு, ஆனால் சென்னையாடு உறுதி சென்னை. ஆனால் ஆடு வந்து கொஞ்சம் குட்டை சைஸு, ஆனால் உறுதி சென்னை. இதுவும் வந்து பாருங்கள், ஆடு கொஞ்சம் நாட்டாடு ரகத்தை சார்ந்த மாதிரி தான் இருக்குது. பியூரிட்டி அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனால் வந்து ஒரிஜினலாக தரமாக சென்னை, நல்ல சென்னை ஆடு. ஒன்று ரெண்டு ஆடு வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கிறதே ரொம்ப ரேரு அப்படிங்கிற மாதிரி. ஹலோ,
கூட ரெண்டு பிரிக்க கூடாது.
வீடியோ பேசு, வீடியோ பேசு.
அது நினைக்கிறேன் மலேசியாவில் இருந்து. இன்னைக்கு கொஞ்சம் கம்மி தான்
250 கொடு.
ப்ரோ. 5 ஆடு வாங்கின்னு இருக்கேன். எவ்வளவு ப்ரோ ஆடு வாங்க அமௌண்ட் கொண்டுட்டு வரணும்? கிடா ஆடா பொட்டை ஆடாங்களாண்ணே? அதாவது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு மாதிரி ரேட்டு மாறுங்க. அதாவது ஒரு சில நேரம் நல்ல ஆடுகள் கம்மியான ரேட்டுக்கும் கிடைக்கும், ஒரு சில நேரம் கொஞ்சம் அதிகமாகும். அந்த ஆடும் குட்டி என்ன வேணா சொல்கிறீங்க?
என்னண்ணா 19,500 ரூபா சொல்லுவேன்.
இந்த ஆடையும் குட்டியும் பல்லு?
ஆ பல்லு 6 பல்லு.
ஆ சரிங்க, சூப்பர். குட்டி கிடா குட்டியா பொட்டை குட்டியாங்க?
கடா குட்டி.
ரெண்டுமே வா?
ஆமாம்
ரெண்டுமே கிடா குட்டி தான். அதுவும் கிடா குட்டி தான், இதுவும் கிடா குட்டி தான்.
ஆமாம்.
சரிங்க, ஃபைனலாக என்ன வேணாலும் கொடுப்பீங்க?
ஃபைனல்னா ஒரு 18 ரூபான்னு கொடுக்கும்.
18 ரூபா கொடுக்க வேண்டிய விலை.
ஆமாம்
இந்த ஆடு 2 குட்டியோடு இருக்குது, 18,000 ஃபைனலாக கொடுத்தலாம்.
ஆமாம்.
சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிங்க. எந்த ஊர்லேருந்து வந்துருக்கிறீங்க?
நம்மளுக்கு கடம்பூர் பக்கத்தில் வீரபாண்டிய தலைத்து.
புதுசாக வந்துருக்கீங்களோண்ணே?
ஆ இல்லை, நான் வியாபாரி தான்.
புதுசாக வந்துருக்கீங்களா இல்லை வாடிக்கை வியாபாரி தான்?
ஆமாம்.
சரிங்க, நல்லது நல்லது.
சரி.
சரிங்க. கன்னி ரகம் நல்ல ஒரிஜினல் ப்ரீடு. கன்னியை பாருங்கள், கன்னிலே இது ஒரிஜினல் ப்ரீடு, 2 குட்டியோடு இருக்குது. ஆனால் இது என்ன விலைலாம் சொல்லிட்டு இருக்கிறீங்க? நல்ல ப்ரீடாக இருக்குது.
ஆமாண்ணே, பாருண்ணே.
என்ன விலைலாம் சொல்கிறீங்க?
27 ரூபா சொன்னோம்ண்ணே.
சரிங்க, என்ன விலைலாம் ஃபைனலாக கொடுப்பீங்க?
25 ரூபா கொடுத்துருவோம்ண்ணே.
25,000னா கொடுக்க வேண்டிய விலை.
ஆமாண்ணே.
குட்டி ரெண்டு கிடா குட்டியா பொட்டை குட்டியா?
ஒரு போட்டோ குட்டி.
ஒரு கிடா குட்டி ஒரு பொட்டை குட்டி. சூப்பர், நல்ல ப்ரீடு, நல்ல தெளிவாக இருக்குது. சூப்பர், நல்ல ப்ரீடுங்க அது. ஆடும் சரி குட்டியும் சரி நல்லா ஒரு சூப்பராக வச்சுருக்காப்புல. நல்ல ஒரு தெளிவு. ரெண்டும் கிடா குட்டின்னு நினைக்கிறேன்.
சந்திரசேகர் தம்பி, நெக்ஸ்ட் வீக் ஆடு வாங்க வரணும். உங்களை எப்படி கண்டுபிடிச்சி உங்கள் ஃபேஸ் பார்த்ததே இல்லை. ஏன்னா நம்ம சந்தையில் தான் இருப்போம். கண்டிப்பான முறையில் நீங்கள் வந்தீங்கன்னா கண்டிப்பாக பார்த்தலாம். ஆனால் இது என்ன வேணால் சொல்லிட்டு இருக்கிறீங்க?
17 ரூபா சொல்லுங்க.
என்ன வேணால் கொடுப்பீங்க?
16 ரூபாண்டா கொடுங்க.
16 ஃபைனல் விலை.
17 16 ரூபா தானே.
சரிங்க சரிங்க, ஓகே.
17 ரூபா சொல்லுங்க. கேளு மாமா, எப்படி வேணும் கேளுங்க. ஆமா, அப்படி ஆகும். கறிக்கே 28 கிலோ இருக்கும்.
17 17 சொல்கிறாங்க. அதை வந்து 12,000 ரூபா கேட்காப்புல. ஒரு கன்னியாடு ரகம், நல்ல தெளிவான ரகம் ப்ரோ. மனிதர்கள் தான் டைட்டாக இருக்கீங்க, அது ஒன்றும் டைட்டாக இருக்க மாதிரி தெரியலையே. கொடியாடு வீடியோவில் பார்த்தா பெருசாக காட்டுறாங்க, அன்றைக்கு வந்தால் சிறுசாக இருக்குது. ஆனால் அதாவது மொத்தத்தில் வந்து ரெண்டு ரகமாக இருக்குது. நீங்கள் டைமிங்க்கு வந்து ஒரு சில நேரம் வந்தீங்கன்னா மட்டும்தான் கரெக்டான குட்டியும் கரெக்டான ஆடும் உங்களுக்கு நிச்சயமாக முறையாக அமையும். இல்லைனா வந்து கண்டிப்பான முறையில் கரெக்டான இது அமைகிறது வந்து ரொம்பவே கஷ்டம். ஏன்னா வந்து சந்தையில் உடனே வாங்கிடுறாங்க. முன்ன மாதிரி இல்லை. அதாவது நல்ல ஆடுகளை விலை கேட்டுட்டு ஓடுறதே இல்லை. கூடுதல் விலைனாலும் கொடுத்து மேக்சிமம் வந்து ஒரு ஆடை பார்த்து பிடிச்ச உடனே அதை எடுத்து அதை வாங்கிடுறாங்க. 3 குட்டியோடு இருக்குது இந்த ஒரு தாயாடு. 3 குட்டியோட ஒரு தாயாடு. ரொம்ப நல்ல புளியம்போர் சைஸு, புளியம்போர் முத்தூர் உயரம்.